ஆன்மீக கலாச்சாரம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பணக்கஷ்டம். நம்ம வீட்டில் பணக்கஷ்டம், நம்ம ஒரு நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது பணக்கஷ்டம் சொன்னால் நம்ம சம்பாதிச்சு கொண்டுருவோம். ஆஸ்பத்திரி செலவு இல்லைன்னா வேறு ஒரு செலவு, எப்படியாவது கையில் இருக்க பைசா கரைஞ்சிரும். அப்போ சின்ன ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த கண்டிப்பாக நான் இதை செய்து பார்த்துருக்கேன். சின்ன சின்ன மாற்றங்கள் எனக்குள்ளே இருக்குது. அதனால நிறைய வீடியோ நான் அனுபவ வீடியோ தான் போடுறேன். இது நம்ம வாஸ்து சாஸ்திர முறையும் நம்ம ஜோதிட சாஸ்திரங்களும் நிறைய விஷயங்களை நமக்கு அள்ளி தந்திருக்கு. அதில் நம்ம சில விஷயங்கள் வந்துட்டு ஆன்மீகமாக பார்க்குறோம், அறிவியலாக பார்த்தாலும் ஒரு சில விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்படி உள்ள விஷயத்தில் நம்ம வீட்டுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரித்தால் பணக்கஷ்டம் தீரும். இந்த வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம வீட்டில் மகிழ்ச்சியை கொண்டு வர பல வழி உண்டு. அந்த இதை சிலர் கடைபிடிப்பாங்க, சிலர் கடைபிடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வாஸ்து சாஸ்திரங்களை முற்றிலும் அதை பின்பற்ற வேண்டிய முறைக்கு பின்பற்றினா நமக்கு கண்டிப்பாக நன்மை உண்டு. இரவு நேரங்களில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வைத்து கொளுத்தும் போது உங்கள் எண்ணங்கள் சரியாக இருந்தால் நீங்கள் அதை கொளுத்தும் போது நினைத்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். இதை எரிக்கும் போது வெள்ளி கிண்ணத்தில் வச்சு எரிக்க வேண்டும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் நன்றாக வேலை செய்கிறது. இவை தீய சக்திகளை வீட்டிலிருந்து விலக்கி வைக்கும். இந்த பொருட்களை பூஜை அறையில் எரித்துவிட்டு இதன் புகையை வீட்டில் எல்லா இடத்திலும் பரப்ப வேண்டும். இதனால் வீட்டில் எதிரான தாக்கங்கள் குறையப்பட்டு பணப்பற்றாக்குறை குறையும். இந்த சனிக்கிழமை மாலையில் நம்ம இந்த நான் சொன்ன விஷயங்களை இந்த கிராம்பு அந்த கற்பூரம் சேர்த்து எரிங்க. அந்த எரித்து அந்த நான் சொன்ன விஷயங்களை அப்படியே செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல செயலை நம்ம செய்ய நினைக்கிறோமோ அப்போ தான் ஏகப்பட்ட கஷ்டங்கள் நமக்கு வரும், அந்த தடைகள் வரும். அந்த தடையை மீறி நம்ம சாதிக்க தான் அது மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டு. எந்த விஷயத்தை பார்த்தாலுமே நம்ம அது செய்யக்கு அந்த முன் காலை முன் வைக்கும்போது நிறைய இடைஞ்சல்கள் வரும். அதையெல்லாம் மீறி நம்ம கண்டிப்பாக சாதிக்கணும். அப்போது இன்னொரு விஷயம் கூட இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சவங்களுக்கு தான் இந்த கதையெல்லாம் பொருந்தும். வேலைக்கு போகாம வெட்டியாக இருந்துட்டு நான் வீட்டில் இருந்துட்டு அந்த கிராம்பையும் அந்த கற்பூரத்தையும் எரிச்சிட்டே இருந்தேன்னா பண கஷ்டம் தீருமான்னு கேட்டால் தீராது. எந்த விஷயத்தையும் நம்ம கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு வந்தால் தான் அதுக்கு ஒரு தனி ஒரு மதிப்பும் இருக்குது, மரியாதையும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயங்களை நீங்கள் செய்யுங்க, மாற்றம் உண்டாகும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இது நமது பூமி ஆன்மீக கலாச்சாரம், இது உங்கள் சேனல். நான் உங்கள் சிவகுமார் குமாரன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.